நிறைய பேர் வந்து Sorry அப்படின்ற வார்த்தையை ஒரு எஸ்கேப் ஆகிற ஒரு அவங்க பல விஷயங்கள்லேருந்து அவங்கள தப்பித்து கொள்வதற்காக அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தையாக தான் இருக்குது. எதுக்கு Sorry சொல்கிறோம்? இந்த காரியத்தில் இந்த இதில் இடத்துல நம்ம Sorry சொல்கிறது ஆப்டாக இருக்குமா, சரியாக இருக்குமா அப்படின்றத கூட யோசிக்காமல் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் அவங்க தப்பு பண்ணால் கூட போய் சாதாரணமாக Sorry சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன அதான் Sorry சொல்லிட்டேன்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருப்பாங்க. இந்த நாட்களில் கொலை செய்கிறவங்க கூட போய் Sorry அவங்க குடும்பத்தார்ட்ட சாதாரணமாக சொல்லிடுறாங்க. தான் செய்த தவறின் பின் விளைவுகள் என்ன, அது இன்னொருவர் குடும்பத்தை எவ்வளவு பாதித்தது, தான் செய்த தவறு தன் ஒரு குடும்பத்தை எவ்வளவாய் பாதித்தது, எவ்வளவாய் நிலை குலைய செய்தது, அல்ல தன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதை எவ்வளவாய் அது கிழித்தது அப்படின்ற ஒரு உணர்வே இல்லாமல் அந்த பிரச்சனை எக்ஸ்ட்ரீம் ஆகுது, அது நம்ம மேலே ஏதாவது ஒரு இதில் உருவத்தில் வந்துருமோ அப்படின்னும் போது அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக Sorry அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் சாரின்ற சொல்லிட்டால் மட்டும் அது சரியாயிருமா, அதில் அந்த ஆக்கினையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் Sorry சொல்வது எதுக்கு அப்படின்னு இருக்குது. நீங்கள் என்ன ஒரு சாதாரணமாக ஒரு தண்ணியை கொட்டிட்டீங்களா, தெரியாமல் உங்கள் கால் கை இடறி இன்னொரு ஒரு காலில் கையிலே மிதிச்சிட்டிங்களா, நீங்கள் சாரிங்க தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்றதுக்கு நீங்கள் செய்தது மிகப்பெரிய பாவம். நீங்கள் செய்தது நீங்கள் செய்த செயல் நிமித்தமாக ஒரு குடும்பமே நிலை குலைந்து போனதென்றால் அதற்கு ஒரு Sorry சரியாகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையின் உங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை நிலை குலைந்து போச்சு, அவங்க மனதை குத்தி ரணமாக்கிட்டீங்க, அந்த காரியத்துக்கு நீங்கள் ஒரு Sorry அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறீங்களா? நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் தான் மாட்டிக்கிறோம் அப்படின்னா Sorry சொல்லி தப்பிச்சிடலாம் அப்படின்னே துணிந்தே துணிகரமாக செய்கிற நிறைய பாவங்கள் வாழ்க்கையில் இருக்க தான் செய்யுது. கண்டுபிடிக்காம மற்றவங்களுக்கு தெரியாமலே செஞ்சிடணும், அப்படியே அவங்க தெரிஞ்சிட்டா கூட நம்ம Sorry சொல்லி தப்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான், ஒரு துணிகரம் தான். இதுதான் அநேகருடைய வாழ்க்கையிலே இருக்குது. இது தவறு என்று தெரிந்தும் இதை செஞ்சால் இதனுடைய பலன் விளைவு மிக பயங்கரமாக இருக்கும் என்று தெரிஞ்சும் அது துணிகரமாக செய்தது, கடவுளுக்கு முன்பாகவும் இது தவறு அப்படின்னு தெரிந்தும் அதை துணிகரமாக நீங்கள் செய்தீங்கன்னா அதனுடைய விளைவு பயங்கரமாக தான் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம்னு நினைக்காதீங்க. அதாவது தாவீது அப்படி தான் நினச்சார், தான் செய்கிற தவறை அதை இயல்பாக நடந்தது மாதிரியே காமிச்சிக்கிறதுக்காக அதனுடைய எல்லாவற்றையும் அது அப்படியே யதார்த்தமாக நடந்தது மாதிரியே எல்லாத்தையும் செட் பண்ணார். அப்படியே மக்களுக்கு எல்லாத்தையுமே இயல்பாக நடந்துட்டது மாதிரியே காமிச்சிட்டாரு. அவர் திட்டமிட்டு செய்த பாவத்தை அவர் அப்படியே காமிச்சார். ஆனால் கடவுள் முன்னிலையில் அந்த இயல்பாக செஞ்சது மாதிரி தான் பார்க்கப்பட்டதா அப்படின்னா இல்லை. கர்த்தர் அதற்கு அது அவரே நீ செய்தது தவறு, நீ செய்தது மகா பாவம் என்பதை அவருக்கு சொன்னார். அப்போ தாவீது ஆண்டவரே மன்னிச்சிருங்க அப்படின்னு மனக்கசந்தான் சொன்னார். உடனே சரிப்பா போப்பா பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டாரா அப்படின்னா கிடையாது. அவர் ஆத்மா ரட்சிக்கப்பட்டது, ஆனால் அவர் தண்டனையிலேருந்து தப்பவே இல்லை. ஏன்னா துணிகரமாக செய்த பாவம் அது, யதார்த்த சடனாக செய்ததெல்லாம் கிடையாது. திட்டமிட்டு பாவம் என்று தெரிந்தும் அது அதிலிருந்து வெளியே வர பல சூழ்நிலைகள்லாம் அமைஞ்சாலும் அதை விட முடியாமல் அதை திரும்பவும் இன்னும் நல்லா பக்காவாக பிளான் பண்ணி அதை ஒரு சாதாரணமாகவே நடக்கிறது மாதிரி காமிக்க அவர் போட்ட எஃபர்ட்டு இதெல்லாம் கர்த்தருடைய பார்வை இதில் மிகவும் அநியாயமாக இருந்தது. அது நிமித்தமாக அந்த தண்டனையிலேருந்து தாவீது தப்பிக்கவே இல்லை. இந்த நாள்லையும் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இப்படி தான் செய்கிற பாவங்களை துணிகரமாக செய்கிறது. அது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல தடவையும் அதை செய்கிறது. அதை யதார்த்தமாக தெரியாதது மாதிரியே அப்படியே மற்றவங்க கண்டுபிடிக்க முடியாதது மாதிரியே சாதாரணமாக அது நடக்கிறது மாதிரியே அதை செய்துட்டு போகிறது. நீங்கள் செய்கிற தவறு இன்னொருவருடைய வாழ்க்கையை மிகவும் பாதிக்குமானால் அதனுடைய தண்டனை கண்டிப்பாக வரும். அதை மறந்துடாதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு எதிராக நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரிதான், நீங்கள் மற்றவர்கள் குடும்பத்துக்கு எதிராக நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரிதான், நீங்கள் செய்த செயல் அவர்கள் குடும்பத்தை நிலை குலைய செய்ததானால் நீங்கள் செய்த செயல் அவர்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடுறதா இருக்கிறதா இருந்ததானால் அவர்கள் உடைந்து போகும் அளவுக்கு அவங்க ஒரு பாதிப்பை அவர்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருமானால் அதனுடைய தண்டனையிலேருந்து நீங்கள் தப்பிக்க மாட்டீங்க. அதை நினச்சிக்கோங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த தவறு செய்கிறவர்கள், துணிகர பாவங்கள் செய்கிறவர்களை வந்து உடந்தையாக இருப்பவர்கள். அதாவது அவங்களும் நேரடியாக தொடர்பு இல்லாதது மாதிரியே, அது தனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாதது மாதிரியே, ஆனால் வந்து முழுசாக அவங்களுக்கு உடந்தையாக இருப்பாங்க. அதாவது இந்த சின்ன பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பிள்ளைகளுக்கு சில ஹேபிட் இருக்கும், கல்லை தூக்கி அடுத்தவங்க வீட்டில் எறிகிறது, இந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்கும். அப்போ அதை செய்யும்போது அவங்க பெற்றோர் கண்டிச்சிருப்பாங்க, இல்லைன்னா மற்றவங்க கண்டிச்சாலும் அவங்களால அந்த ஹேபிட்டை விட முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற ஃப்ரெண்ட்ஸை அதை செய்ய வச்சு பார்த்து ரசிப்பாங்க. அவங்க மற்றவங்க பண்ண வச்சு தானும் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் அவங்களுக்கு. அப்போ தன்னை யாரும் திட்ட மாட்டாங்க இல்லையா, அதை நான் செய்யலைல்ல, நான் கல்லறியலைல்ல, அவன் ஃப்ரெண்டு தான் எறிஞ்சான், நான் ஒன்றும் பண்ணல அப்படின்னு, அவன் தான் எறிஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில் மற்றவர்களை அவன் செய்கிறதுக்கு உடந்தையாக இருந்து அதில் ஒரு அல்ப சந்தோஷத்தை அடைகிற நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் மற்றவர்களே செய்ய வச்சு மற்றவர்களுடைய குடும்பம் இதிலே பயங்கரமாக பாதிக்கப்படுகிறது என்று தெரிந்தும் அதற்கு உடந்தையாய் இருக்கிற, தவறான உறவிலே சென்று கொண்டிருக்கிற தன்னுடைய ஃப்ரெண்டோ தன்னுடைய குடும்பத்தினரோ இந்த காரியம் இவர்களை தவறான வழிக்கு கொண்டு போகும், தவறான செயலுக்குள்ளாக இவங்களை இழுத்து கொண்டு போகும், இவர்களுடைய குடும்பத்திலே மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வரும் இந்த செயல் அப்படின்னு தெரிஞ்சோம் அதுக்கு உடந்தையாய் நீ இருப்பினா நீயும் தண்டனைக்கு தப்ப மாட்டேன்றதை தெரிஞ்சுக்கோ. அது நீ குடும்பத்தாராக இருந்தாலும் சரிதான், நீ வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரிதான், நீ உடன்படுவாயானால் நீ அது உனக்கு தெரியாத மாதிரியே நீ அப்படியே அது பாட்டுங்க அவங்க செய்கிறாங்க, தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றது மாதிரியே நீ காமிச்சாலும் கர்த்தர் அந்த காரியத்திலே உனக்கு கணக்கு கேட்க மாட்டாருன்னு நீ அதில் தப்பிச்சிடலாம் நீ நினைக்காத. நிறைய பேர் இந்த மாதிரி காரியங்களுக்கு உடன்படுகிறவர்களாக அதிலிருந்து அதிலே ஒரு அல்ப சந்தோஷத்தை அடைகிறவர்களாக இருக்க தான் செய்கிறாங்க. நீ செய்யும் பாவம் அது மற்றவர்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்குமானால் அது ஒரு சாரி சொல்லி தப்பிடலாம் அப்படின்னு நீ நினைக்காத. நீங்கள் சொல்கிற சாரி வந்து மற்றவர்களுடைய வாழ்க்கையை திரும்பவும் கட்டவே முடியாது. திரும்ப அவங்களுக்கு அந்த நிலை குலைந்து போன உடைந்து போன அவங்களுடைய பக்கங்களே திருப்பி மீட்டு கொண்டு வராது. அதனால் எதுக்கு சாரி சொல்கிறோம், இந்த காரியம் சாரி சொல்கிற சாதாரண ஒரு விஷயம் தானா அப்படின்றத நீங்கள் யோசிங்க. இந்த நாள்லேயும் கடவுளுடைய பிள்ளைகளுக்கும் இந்த துணிகரம் அதிகமாக இருக்குது. அதாவது என்ன நடந்துரும், இது நான் தான் தேடி போகலை, அது அதுவாக அமைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. இதனால தான் 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயு சொல்லும்போது, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கும் உடன்படாதே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள் அப்படின்னு அறிவுரை சொல்லியிருப்பார். அதாவது நீ மட்டும் பாவம் செய்யாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, இன்னொருத்தர் செய்கிற பாவத்துக்கும் நீ உடன்படாதே அப்படின்னு சொல்லியிருப்பார். நீ உடன்பட்ட அந்த பாவத்துக்கு நீ உன்னை உட்படுத்தி கொள்ளாதே அப்படின்னு அறிவுறுத்தி இருப்பார். இந்த நாட்களையும் இப்படிப்பட்டதான செயல்கள் இருக்குமானால் அதை வந்து தொடர்ந்து கொண்டு இருப்பீர்களானால், அதை யதார்த்தமாக நடக்கிறது மாதிரியே அதை செட்டப் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த அந்த தண்டனையிலிருந்து தப்ப மாட்டீங்க அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. துணிகர பாவத்துக்கு கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு உண்டு அப்படின்னு நினச்சி, மன்னிப்பு உண்டு, உன்னுடைய ஆத்மா மீட்பு உண்டு. ஆனால் நீ சரீரத்திலே அடைய வேண்டிய தண்டனை கண்டிப்பாக உண்டு. அது நீ துணிகரமாக தானே செய்றீங்க, நீங்கள் தெரியாமல் ஒன்றும் பண்ணலைல்ல. அதனால் இப்படிப்பட்ட காரியத்துக்கு உங்களை விலக்குங்க. அதை ஒரு சாரி சொல்லி அப்படியே தப்பிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க.